அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒருவனுக்கு 3 ஃப்ரெண்டு இருந்தாங்க. அந்த 3 ஃப்ரெண்டு, இவனோடு சேர்ந்த 4 ஃப்ரெண்டு எல்லாம் எப்போதுமே ஒன்றாக இருப்பார்கள். அந்த ஒரு ஃப்ரெண்டுக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னா, மோத்துடைய நேரம் நெருங்குது. அப்போ என்னை பற்றி மற்ற நண்பர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு ஒவ்வொருவரும் தனித்தனியாக கூப்பிட்டு அழைச்சி கேட்குறான். யார் அதிகமாக நேசிக்கிறானோ அவனை முதல்ல அழைக்கிறான். நான் மோத்தா போயிடும் போல் தெரியுது, எனக்காக நீ என்ன செய்வேன்னு கேட்குறான். அவன் சொல்றான், போடா நீ போனா எனக்கு இன்னொரு பெஸ்ட் ஃப்ரெண்டை கிடைப்பான் அப்படின்ட்டான். சரின்ட்டு அவனை அனுப்பிட்டான். ரெண்டாவது ஃப்ரெண்டை கூப்பிட்டு கேட்டான், டேய் நான் மோத்தா போறோம் தெரியுதுடா, எனக்காக நீ என்ன செய்வ அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்றான், நான் என்னடா செய்ய முடியும், உனக்காக கழுவி குடுப்பாட்டி எடுத்து போய் ஜனாசா தொழுது அடக்கம் செஞ்சுட்டு வந்துடுவேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்றான். சரி நீயும் போ அப்படின்னு அனுப்பிட்டான். மூன்றாவது நபர் அவனை கூப்பிட்டு கேட்டான், நீ என்னடா செய்ய போற, நான் மூத்தா விடணும் எனக்கு ஒரு பயம் இருக்கு அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்றான், டேய் பயப்படாத, எவ்வளோ நேரம் உன் கூட இருந்த, நீ என் கூட இருந்த, நான் உன் கூட இருந்தேன், எதா இருந்தாலும் என்கிட்ட தான் நீ அனுமதி ஆலோசனை கேட்ப, கவலைப்படாத, உன்னை நான் காப்பாற்றுவேன், தைரியமா இரு, நீ எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு, தைரியமா இரு. சப்போஸ் நீ மௌத்தாயிட்டா கூட உனக்காக நான் துவா செஞ்சுட்டு இருப்பேன், மற்றவர்களிடம் உன்னை பற்றி சொல்லுவேன் அப்படின்னு சொல்றான். இதுல யார் பெஸ்ட் ஃப்ரெண்டு தெரியுமா? நாம சொல்லுவோம் மூணாவது பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு. சரி, இந்த 3 ஃப்ரெண்டு யாரு அப்படின்னு சொன்னா, முதல் ஃப்ரெண்டு, நீ போனா இன்னொருத்தன் கிடைப்பான்னு சொல்றான் இல்லையா, அவன் தான் நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய செல்வம், அதிகமா நேசிக்கக்கூடிய செல்வம். ரெண்டாவது ஃப்ரெண்டு யார் தெரியுமா? அவன் தான் நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்ம கூட இருக்கணும், அவங்களுக்காகவே நம்ம வாழ்றோம் இல்லையா. அவங்க அவ்வளவுதான். மௌத்தான பிறகு எடுத்துன்னு போய் அடக்கம் செஞ்சு ஒரு 3 நாள் துக்கம் செய்து அதுக்கப்புறம் நம்ம பேரை சொல்லி சில பேர் சாப்பிட்டுட்டு கூட இருப்பாங்க. ஹைர். இப்போ மூணாவது நண்பன் யாரு? அவன் தான் நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள். நாம் இந்த உலகத்தில் இருக்கும்போது நம்மளை புகழ்வார்கள், நமக்காக ஒரு துவா செய்வார்கள். நாம் மௌத்தான பிறகு கூட நமக்காக துவா செய்வார்கள், நம்மை பற்றி மக்கள் மத்தியில பேசப்படும். ஆகவே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல் மால் வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்து துன்யா வல் பாக்கியாத்து சாலிஹாத் இன்த ரப்பிக தவாபும் கைருன் அஹ்சனு அமலா. அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய நிரந்தரமான நல்லறங்கள் தான், அதுதான் பலன் அளிக்கக்கூடியது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, நன்மையை பெறுவோமாக, மறுமை வெற்றியை அடைவோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.